சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து ஐம்பத்தி ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். வாக்கு மன காயத்தால் வந்த பொருள் அத்தனையும் வாக்கு மன காயமுடன் மாயுமே. வாக்கு மன காயம் உடன் இழந்து காண் ஞாதிரு ஞான ஞேயம் இழந்த நிலை. இன்றைய பாடல் நமக்கு நமது வினையை கழிப்பதற்கான ஒரு உபாயமாக அருளி செய்யப்பட்ட பாடல் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதுல பாருங்க, நமக்கு குருமுதல்வர் என்ன சொல்லி அருள் செய்கின்றார் அப்படின்னா, வாக்கு மன காயத்தால் வந்த பொருள் அத்தனையும். நமக்கு இந்த வினை என்பது நமக்கு எதனால் வருகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, மனம் மொழி மெய் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்று விடயங்களால் மட்டுமே வினையை சம்பாதிக்கின்றோம். வினையை நாம் ஈட்டுவதற்கு காரணமாக இருப்பது மனம் மொழி மெய் என்று சொல்லப்படுவது. இந்த உடலாலே ஒருவருக்கு தீங்கு செய்தாலோ அல்லது மனத்தினால் ஒருவருக்கு தீங்கு நினைத்தாலோ அல்லது நம் வாக்கினால் நமக்கு ஒருவருக்கு மன கஷ்டத்தை கொடுத்திருந்தாலோ அதனால் நமக்கு வினை வரும். இப்ப அந்த வினையில் இருந்து வெளியில் வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மீண்டும் அதையே பயன்படுத்த வேண்டும். எப்படி என்றால் வைரத்தை வைத்து வைரத்தை அறுப்பது போல, முள்ளை வைத்து முள்ளை எடுப்பது போல, வினையை எதனால் வினையை சம்பாதிக்கின்றோமோ அதை வைத்தே வினையை அறுக்க வேண்டும். உடலினால் அதிகமாக நாம வந்து தவறு செய்திருந்தோம் அப்படின்னா நமது உடல் உழைப்பை பெருமானுக்கு என்று கொடுக்க வேண்டும். உட உழவாரத்தில் இருந்து எப்படிப்பட்ட ஒன்றான உடலை பெருமானுக்கு நம்ம அர்ப்பணம் செய்ய வேண்டும். அதனாலதான் நிறைய சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா நாம பச்சை குத்திக்கிறதுக்கு காரணம் ஏன் அப்படின்னா, இந்த உடல் இனிமேல் பெருமானுக்கு சொந்தமானது என்பதை நமக்கு நாமே உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த நந்தியும் சூலமும் நாம பச்சை குத்திக்கிறதுக்கு காரணம். சரி, அடுத்தது பாருங்க, வாக்கினால் வருகின்ற பாவம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் முற்றோதல்கள், தொடர்ந்து முற்றோதல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சித்தாந்த நூல்கள் நாம் படித்து பிறருக்கும் சொல்ல வேண்டும். நாம் அதை சொல்லுவதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வாக்கினால் ஈட்டிய வினையை வாக்கினாலேயே கழிக்கின்றோம் என்பது நாம நாம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மனம். மனத்தினால் ஏற்ப, ஏன்னா மனத்துல நாம நினைக்கிறது மத்தவங்களுக்கு தெரியாது. ஆனா அதனால மற்றவர்களுக்கு ஒரு வலியோ அல்லது ஒரு ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிரச்சனையை நாம ஏற்படுத்தி இருந்தாலோ நாம் அதில் இருந்து வெளியில் வருவதற்கு என்ன ஒரே ஒரு உபாயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனத்தை பெருமானிடம் செலுத்த வேண்டும். தியானம் மற்றும் ஐந்தெழுத்து உச்சாடனம் மற்றும் சிவபூசை என்பது மட்டுமே அதற்கு உபாயமாக அமைகின்றது என்பதை பார்க்கின்றோம். யோசிச்சு பாருங்க, நமக்கு அருளாளர்களை பெருமான் அப்படித்தான் அனுப்பினார். உதாரணத்துக்கு அப்பர் பெருமான் வாக்குக்கு ஈசராக கயிலையில் வலம் வந்து கொண்டிருந்தவர் ராவணனுக்கு பெருமான் கொடுத்த தண்டனையை பார்த்து இறங்கி நீ சாமகானம் பாடு என்று சொல்ல சாமகானத்தை பாடினான். அதனால் அப்பர் பெருமானுக்கு வினை வந்தது. இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஏ ஒருத்தன் கஷ்டப்படுறத பார்த்து நானும் தான் சொல்றேன் இந்த பதிகத்தை படிங்க அந்த பதிகத்தை படிங்கன்னு, அப்ப எனக்கும் அந்த வினை வருமா அப்படின்னா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சொல்லுவது மனிதர்களுக்கு. ஒரு மனிதன்கிட்ட போய் நீ இந்த பதிகத்தை படி, உன்னுடைய பிரச்சனையில இருந்து வெளியில வந்துருவ அப்படின்னு நாம சொல்றோம். அந்த மனிதன் என்று சொல்லப்படுபவன், அதாவது உயிர் என்று சொல்லப்படுவது முக்குண வசப்பட்டது. அவன் ராஜச குணத்திலோ அல்லது தாமச குணத்திலோ இருந்தால் நாம் சொல்லுவது அவன் காதுகளுக்கு கண்டிப்பாக எட்டாது. அந்த செவி என்ற புலன் இருந்தாலும் அந்த பொறி இருந்தாலும் அது செயல்படாது. ஏன் அப்படின்னா மனம் பற்றாது. ஆனால் அவன் சத்துவிக குணம் என்று சொல்லப்படுகின்ற நிலைக்கு வரும்போது, ஏறி வரும்போது நீங்கள் சொல்லுகின்ற அந்த பரிகாரம் அவன் காதில் விழும். சத்துவிக குணத்தில் இருப்பவனால் மட்டுமே பதிகங்களை எடுத்து படிக்க முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நமக்கு வினை சேராது. அதனால ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்த்தா தாராளமாய் இந்த பதிகத்தை படி என்று நாம் சொல்லலாம். அப்ப அப்பர் பெருமான் சொல்லும் போது ஏன் அப்பர் பெருமானுக்கு வினை வந்தது அப்படின்னு கேட்டா, மனிதன் வேறு, ராட்சசன் வேறு. ராவணன் ராட்சசன், அவனுடைய மன வலிமை ராஜச குணம் எப்படி இருந்தது என்பதற்கு நமக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. மூவாயிரம் வருடம் தொடர்ந்து உணவு நீர் எதுவுமே இல்லாமல் தியானத்தில் அமரக்கூடிய வலிமை உடையவன். அவனுக்கு இந்த ராஜச தாமச சத்வீக குணம் என்பதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு மன வலிமை அதிகம். தன்னுடைய கை நரம்பையே எடுத்து வீணை செய்கின்ற அளவுக்கு ஒருவனுக்கு மன உறுதியும் அந்த உரமும் இருக்கின்றது அப்படின்னா, அப்படிப்பட்டவனுக்கு சென்று நீ பாடலை பாடு என்றால் அங்கே அவனுக்கு சத்துவீக குணமாக இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வலியில் இருந்து வெளிவர வேண்டும் என்ற அந்த வைராகியத்தில் அவன் பாடியதனால் அதனால் ஏற்பட்ட வினை என்பதை மறந்துவிடக்கூடாது. சரி, அப்பர் பெருமான் வந்து பாடுன்னு தானே சொன்னாரு. அதனால என்ன பண்றாரு சாமி, நீ பூமிக்கு போய் பாடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு வாக்குக்கு ஈசராக இருந்தவரை திருநாவுக்கு அரசராக பிறக்க வைக்கின்றார். நமக்கு அற்புதமான பதிகங்களை கொடுத்து அருள் செய்ய வைக்கின்றார். யோசிச்சு பாருங்க, பாடுவதிலேயே தனது வினையை கழித்தவர் அப்பர் பெருமான். அவர்களெல்லாம் தானாக வினை செய்யவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமான் என்ன பண்றாருன்னா நடுவுல விளையாடுறார். நம்மால மாதிரி விளையாடுறதுக்கு யாருமே கிடையாது. அவர் என்ன பண்றாரு, தமிழ் பாடல்கள் கேட்கணும்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு சாமிக்கு. அதனால இந்த அப்படி உனக்கு ஒரு வினை அப்படின்னு சொல்லி இல்லாதது பொல்லாததெல்லாம் கொடுத்து அருளாளர்களை நமக்கு அனுப்பி விட்டுடுறாரு. இதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அடுத்தது நம்பி ஆரூரர். நம்பி ஆரூரர் என்ன பண்றாராம், கையில ரெண்டு பெண்களை பாக்குறாராம், மனம் போக்குதான், கண்கள் அங்க பார்த்துச்சான், அதனால வினயம். யோசிச்சு பாருங்க, கையில எப்படிப்பட்ட இடம், காம தகனம் செய்த இடம். நாமளே ஒரு ரெண்டு மூணு அடியார்களோட சேர்ந்து இருக்கும்போது, பெருமானின் சிந்தனையில் இருக்கும்போது அப்படி இப்படின்னு எந்த எண்ணமும் வர்றதில்லை இல்லையா? நமக்கு மனிதர்களாக இருக்கின்ற நமக்கே அப்படி வரல அப்படின்னா, கைலாயத்தில் பெருமான் பக்கத்திலேயே அணுக்கத்தொண்டு செய்து கொண்டிருந்த நம்பி ஆரூரருக்கா இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அப்ப பெருமான் என்ன பண்றாரு, அந்த வினை அங்க ஊட்டுறாரு. ஏன் அப்படின்னா தொண்டர்களை பத்தி பாடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், வேற யாரை நம்ம பிடிக்கிறதுன்னு தெரியல, நம்பி ஆரூரரை தவிர அதுக்கு சரியான ஆள் யாருமே இல்லை. அதனால என்ன பண்றாரு, வேணும்னு அங்க வந்து ஒரு ஒரு வினைய ஊட்டுறாரு. என்ன வினை? ரெண்டு பெண்களை பார்த்துட்டல்ல, இப்ப பூமிக்கு போ. பார்த்ததினால் வந்த வினையை கழிப்பதற்கு பூமிக்கு அனுப்புகின்றார். அதனால பார்வையையும் எடுக்கின்றார். கண்கள் தானே அங்க அந்த பாவத்தை செய்துச்சு, அந்த வினையை கா ஈட்டுவதற்கு காரணமாக இருந்தது என்று கண்ணொளியை மறைப்பிக்கின்றார் நம் பெருமான். யோசிச்சு பார்க்கணும், எதனால் வினையை சம்பாதிக்கின்றோமோ அதனால் மட்டுமே தான் வினையை கழிக்க முடியும். இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், சரி கண்ணொளி மறைஞ்சிருச்சு நம்பி ஆரூரருக்கு, அப்போ அதை எப்படி அவர் அதுல இருந்து கழிச்சு வெளியில வந்தாரு அப்படின்னா, இங்கதாங்க நமக்கு பெருமான் சூப்பரான ஒரு செய்தியை சொல்லி நிக்கிறாரு. அதாவது இந்த மனம் மொழி மெய்களால் நாம் வினையை ஈட்டினாலும், இந்த அதாவது நம்பி ஆரூரர் பாத்தீங்கன்னா கண்களால தானே, கண்களாலேயும் மனத்தை போக்கினார். ஆனா அவர் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணாருன்னு யோசிச்சு பாருங்க. தமிழ் திருமுறைகளை பாடினார். அப்பர் பெருமான் தமிழ் திருமுறைகளை பாடினார். காழிப்பிள்ளையார் தமிழ் திருமுறைகளை பாடினார். அப்ப நீங்க உடலால் செய்திருந்த பாவமாக இருந்தாலும் சரி, மனத்தினால் செய்கின்ற வினையாக இருந்தாலும் சரி, வாக்கினால் செய்கின்ற வினையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதையும் அறுத்து எறிய வல்லது திருமுறைகள் என்பதை வாழ்ந்து காண்பித்தவர்கள் நம் மூவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. யோசிச்சு பாருங்க, அவங்க எப்படி அந்த வினையை கழித்தார்கள் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, திருமுறை பாடினாங்க. அப்ப நமக்கும் திருமுறைகள் பாடுவதனால் மனம் மொழி மெய்களால் சம்பாதிக்கின்ற வினையை அறுத்து எறிய முடியும் என்பதை வாழ்ந்து காட்டி நிரூபணம் செய்து படிராசா அப்படின்னு நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்காங்க. கையில சுலபமான வழி இருந்தும் நாம இங்க கிடைக்குமா அங்க கிடைக்குமா, இங்க செய்ய முடியுமா அங்க செய்ய முடியுமான்னு ஒவ்வொரு இடத்துலயும் பரிகாரம் தேடி அலைகிறோமே, நம்மை விட முட்டாள்கள் என்று சொல்லுவதற்கு யார் இருக்கின்றார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும்.
வினை செய்துவிட்டோம். ஆம், உடலால் வினை செய்திருக்கின்றோம், மனத்தினால் விதை வினை செய்திருக்கின்றோம், வாக்கினால் செய்திருக்கின்றோம். மனிதர்களாக பிறந்ததனால் வினை செய்தோம். ஆனால் அதை கழிப்பதற்கு பெருமான் திருமுறைகளை நம் கையில் கொடுத்திருக்கின்றான். இன்றில் இருந்தாவது திருமுறைகளை படிக்க ஆரம்பிப்போம். மேற்கொண்டு வினை செய்யாமல் பெருமான் காத்து அருள் செய்வான். செய்த வினைகளையும் அழித்து ஒழிப்பான். அதுதான் அடுத்த இரண்டு வரிகள்ல நமக்கு சொல்றார் பாருங்க. வாக்குமன காயம் உடன் இழந்து காண் ஞான ஞாதிரு ஞான ஞேயம் இழந்த நிலை. எப்படியா, அதாவது ஞாதிரு அப்படின்னு சொன்னாக்கா உயிர், அதாவது அறியப்படும் பொருள். இதுல வந்து இந்த திருபுடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு கலைச்சொல்ல நமக்கு ஆசிரியர் இங்க பயன்படுத்துறாரு. ஞாதிரு, ஞாலம், ஞான நேயம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஞான ஞான நேயம் என்று சொல்லப்படுவதுதான் அறியப்படும் பொருள். நேயம் என்பது கடவுள், கடவுளை தான் நாம அறியணும். அப்போ இங்க பார்க்கக்கூடியவன் யார்? ஞாதிரு, அதாவது உயிர். எதை ப எதை கொண்டு நாம பெருமானை பார்க்கின்றோம் அப்படின்னா உலகத்தை கொண்டு பெருமானை பார்க்கின்றோம். ஆனால் நான் பெருமானை இதை கொண்டு பார்க்கின்றேன் அப்படிங்கிற அந்த தன்முனைப்பு அழிந்த நிலையத்தான் இந்த பாடல்ல நமக்கு வைத்து அருள் செய்கின்றார் ஆசிரியர். எப்படி நம்ம, அதாவது இதுக்கு வந்து சிவபிரகாசத்துல இருபத்தி அதாவது உபாய நிட்டை அந்த பாடல்ல இருபத்தி நான்காவது பாடல்ல பாத்தீங்கன்னா எல்லையில் பிறவி என்று ஒரு பாடல் ஆரம்பிக்கும். அதை அப்படியே இந்த பாடலுக்கு நாம பொருத்தி பார்க்க முடியும். என்ன குறிப்புன்னா, எதனால் வினையை ஈட்டுகின்றோமோ அதுவே தான் கழியறதுக்கு காரணமா இருக்கும். ஒரு குருநாதர் வந்து நமக்கு தீக்கை கொடுக்கும் போது என்ன நடக்கின்றது அப்படிங்கிறத அழகாக இங்க சொல்லுகின்றார். சஞ்சிதம் சஞ்சிதம்னு சொல்லி வச்சிருக்கிறோம்ல பேங்க் பேலன்ஸ், அதையெல்லாம் பெருமான் வந்து நெருப்புல போட்டு வாட்டுறாராம். ஏன் அப்படின்னா அந்த நெல் முளைக்காமல் இருப்பதற்காக நெல்லுல போட்டு வாட்டுறாரு. யோசிச்சு பாருங்க, சூடு என்பது வேண்டும். ஒரு நெல்லை விளைய வைக்கிறதுக்கு நாம வெயில்ல கொண்டு போய் போட்டாதான் அது பக்குவம் அடையும். ஆனா அதே வெயில அதிகமான ஒரு இடத்துல நாம வந்து அந்த நெல்லை கொண்டு போய் அதிகமான வெயில் இருக்கிற இடத்துல, அதாவது வெப்பம் அதிகமாக இருக்கின்ற இடத்துல போட்டா என்ன ஆகும்? வாட்டின மாதிரி ஆயிடும். வாட்டிடுச்சுன்னா அது முளைக்காது. நாம என்ன பண்றோம், அடகாக்குற மாதிரி உள்ள வெப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், அது மீண்டும் முளைத்து விடுகின்றது. ஒரு குருநாதரிடம் ஒப்படைத்து விட்டால் அவன் அங்கே எரித்து விடுகின்றான், மீண்டும் முளைக்க வாய்ப்பே இல்லாத அளவிற்கு. இதுதாங்க ஒரு குருநாதர் செய்யறது. நமக்கு குருநாதர் இல்லை என்று வருத்தப்படுபவர்கள் கவலையே பட வேண்டாம். திருமுறைகளை எடுத்து படிங்க, உங்களுக்கு திருமுறைகள் தான் குருநாதர். சரியான குருநாதரை பெருமான் அனுப்புவார், அதுல சந்தேகமே நமக்கு வேண்டாம். தீக்கை எடுத்தால் நமது சஞ்சித வினை என்று சொல்லப்படுவது அருந்து போகும். நமக்கு இதற்கு தோடுடைய செவியன் பதிகம் ஒண்ணு போதும் சரியான எடுத்துக்காட்டு. அதுல கடைசி திருக்கடை காப்பை எடுத்து பாருங்க, நமக்கு காழிப்பிள்ளையார் சொல்லி அருள் செய்யறத, பழைய வினையெல்லாம் போகும், புதிய வினை வராது அப்படின்னு தீக்கையாகவே கொடுக்கின்றார். காதலாகி கசிந்து பதிகம் நிறைவு பதிகமாக நமக்கு கிடைக்கின்றது. அதுலயும் பாத்தீங்கன்னா குரு உபதேசமாக காழிப்பிள்ளையாரே இருந்து நமக்கு உபதேசம் செய்கின்றார். இதை விட வேற என்னங்க நமக்கு வேணும்? தமிழ் மூலமாக நமக்கு புரிகின்ற மொழியில் நமக்கு அழகான ஒரு வினை கழிவாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்களே, இதை விட திருமுறைகளுக்கு நாம என்ன ஒரு நன்றிக்கடன் செய்துவிட முடியும் அதை படிப்பதை தவிர அப்படின்னு யோசிக்கணும். ஆக ஒரு குருநாதர் வந்தால் என்ன நிகழ்கின்றது அப்படின்னா சஞ்சித வினையை வாட்டிவிடுகின்றார். அப்புறம் திருமுறைகளை படித்து கொண்டே இருப்பதனால மேற்கொண்டு வினை சம்பாதிக்காமல் பெருமான் பாத்து காத்து கொண்டிருப்பார். ஆனால் ஒன்றே ஒன்று, இப்ப நாம கொண்டு வந்தோம் இல்லையா, அது நமக்கூட தான் இருக்கும், அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அதில் இருந்து மேற்கொண்டு வினை சம்பாதிக்காமல் இருப்பதற்கு திருமுறைகள் நம்மை காத்து அருள் செய்யும். இந்த ஒரு குறிப்பை மிக அழகாக வைத்து அருள் செய்த பாடல் இந்த ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். ஆக இந்த மனம் மொழி மெய்களால் ஈட்டிய வினையை அழித்து ஒழிப்பதற்கு திருமுறைகளை பற்றுக்கோடாக பிடிப்போம் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்து முற்றோதல்களை தொடர்ந்து செய்வோம். கண்டிப்பாக நம் வினை அறும், இதில் எந்தவித சந்தேகமும் நமக்கு வேண்டாம். அற்புதமான ஆழமான பாடல் இன்று நமது சிந்தனைக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.